அழைத்த விவரங்கள்.
என் அன்பு தங்கையை விட்டு பிரிய மனம் இல்லாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன்.
சைலண்ட்.
ஆ சைலே
அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்ன அண்ணா?
தங்கையே, தந்தையார் பட்ட கல்யாண கடனை அடைப்பதற்காக திருமணமான நம்முடைய அண்ணன்மார்கள் மனைவிமார்களை விட்டு சென்றால் உலகம் பலவிதமாக பார்த்து பரிகாசம் பேசுவார்கள், எள்ளி நகைத்து ஏளிதம் பேசுவார்கள். அதனால தந்தையார் பட்ட கடனை அடைப்பதற்காக தாய் தந்தை விட்டு பிரிந்து, என் உடன்பிறப்பு அண்ணன்மார்களை எல்லாம் விட்டு பிரிந்து, என் உயிருக்கு மேலான என் அன்பு தங்கையை விட்டு பிரிந்து நான் வியாபாரத்திற்கு போய் வருகிறேன் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் அழைத்தேன்.
அண்ணா, நான் பிறந்த நான் முதலா என் தாய் தந்தை முகத்தை கூட நான் சரியாக பார்த்து நான் வளரவில்லை.
உண்மைதான்,
உன் திருமுகத்தை பார்த்து தான் அந்த சண்டாளியாகப்பட்டவன் நான் வளர்ந்து வந்தேன்.
உண்மைதான் அம்மா.
அண்ணா, என் தாய் தந்தை வளர்த்ததோடு நீதான் என்னை பாசத்தோடு என்னை வளர்த்தவன்.
தங்கையே,
தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக.
என் தோள் மேலே எடுத்து வைத்து வளர்த்தேன்.
அண்ணா, இன்று தினத்தில் கடத்தை கட்டுவதற்காக நான் அகில் நாடு வியாபாரம் ஐர வியாபாரத்துக்கு செல்கிறேன் என்று உரைக்கிறீர்களே,
ஆமாம்மா,
என்னை பிரிந்து நீங்க வெளிநாட்டுக்கு செல்கிறீர்களா?
உண்மைதானம்மா.
அண்ணா,
தங்கையே, அழ வேண்டாமா, நான் வியாபாரத்துக்கு தானே போய் வருகிறேன்.
அண்ணா, நீ என்னை விட்டு அண்ணா, நீ செல்ல வேண்டாம்.
பொறுமையுடன் அழ வேண்டாமா, உன்னுடைய கண்ணிலே கண்ணீரை இதுவரை நான் கண்டதில்லை.
அண்ணா, என் பாசமுள்ளே அண்ணடிய உரப்பே.
வலிக்க வேண்டாம் அம்மா, என் கண்ணிலே ரத்தம் தான் வரும்.
ஐயோ, நான் உன்னை மறந்து அண்ணா பிரிய
அம்மா, ஏன் அம்மா இப்படி அழுகிறாய்?
ஐயோ ஐயா பாசமுள்ளே அண்ணா என் முறப்பே
என்ன
அண்ணா எனக்கு உன்னை விட்ட இந்த பாவிக்கு எனக்கு யார் இருக்கா?
அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் இருக்காங்கம்மா.
என் கூட பிறந்தே என் முறப்பே
அழ வேண்டாம்.
அண்ணா நம்ம பிறந்ததோடு இந்த காப்பதில
ஏம்மா இப்படி செய்கிறாய்?
ஐயோ நம்ம ஒரு நாளும் நம்ம பிரிந்ததில்லை.
என்னம்மா செய்வது? தங்கையால் பட்ட கடனை அடைக்க போகிறோம். போய் தானே தீர வேண்டும்.
அண்ணா நீ என்னை விட்டு என் கூட பிறந்த என் பிறப்பே நீ போக வேண்டாம். அண்ணா,
ஏய்.
நான் பிறந்த நான் முதலா என்னை பிரிந்து ஒரு நாளும் ஒரு பொழுதோ
ஆ.
என்னை விட்டு நீ பிரிந்ததே கிடையாது அண்ணா.
ஆ.
இன்று தினத்தில் என்னை விட்டு நீ பிரிய உனக்கு என்ன மனம் துடித்தது அண்ணா?
அம்மா
என்னை விட்டுட்டு நீ அகில் நாடு போறேன்னு சொல்றியே. இந்த பாவிக்கு எனக்கு உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கிறாங்க எப்பா?
அந்தாண்ட சார்ஜர் போட்டுக்கிறேன். இதை சொருவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
அம்மா,
அண்ணா,
தந்தையார் பட்ட கடனை அடைக்கிறது அடைப்பதற்கு ஒரு ஆண் பிள்ளையாய் பிறந்தால், ஒரு பிள்ளையாய் பிறந்தால் தந்தை பட்ட கடனை அடைப்பதற்கு தான் ஒரு பிள்ளை.
ஆ. ஆ.
இந்த பக்கம் தந்தையார் பட்ட கடனை பார்ப்பதா, இந்த பக்கம் என் தங்கையை பார்ப்பதா?
ஆ. ஆ.
சின்னஞ்சிறு வயதிலே இருந்து இது நாள் வரை என் தங்கை இப்படி கதறி அழுததை நான் ஒரு நாளும் பார்த்தவனே இல்லை.
இல்ல.
சின்னஞ்சிறு வயதிலே விளையாட்டு பிள்ளையாய் இருக்கிறாளே என்று தான் இது நாள் வரை நான் வளர்ந்து வளர்ந்து வந்தான் நாள் முதலாக பார்த்துக் கொண்டேன்.
ஆமா. ஆ.
ஆனா என் தங்கை இந்த அண்ணன் மீது இவ்வளவு ஒரு பாசம் வைத்திருப்பாள் என்று இதுவரை நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
ஆ. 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 பார்க்கல.
இந்த சின்னஞ்சிறு வயதில
அண்ணா,
ஆ.
இப்படி ஒரு உன் மனதிலே ஒரு கவலை இருக்கிறதா அம்மா?
ஆ.
அண்ணா,
தங்கையே,
ஆ.
எனக்கு கூட எத்தனை பேரு பிறந்திருந்தாலும் உன் பாசத்துக்கு ஈடாகுமா அண்ணா?
அப்படி.
தங்கையே, நாம கூடி பிறந்து விட்டோம்.
ஆ.
இனிமேல் நாம் இறக்கத்தான் போகிறோம்.
ஆ.
அம்மா, பகலிலே உதிக்கின்ற சூரியன் தன்னுடைய ஒளியை ஒளிக்க மறந்தாலும், இரவு ஒளி தந்திட அந்த நிலவு தான் மறந்தாலும், பசு தன்னுடைய கன்றுக்கு பால் கொடுத்திட மறந்தாலும், இந்த அண்ணனுடைய பாசம் உன்னை விட்டு ஒருபோதும் மறவாதம்மா.
ஆ. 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 மறந்தாலும் ஆ. மறவாது.
அப்படி
என் உயிரே நீதம்மா, என் உடல் பொருள் ஆவியே நீதம்மா.
ஆ. ஆ.
நீ இல்லை என்றால் அதே இடத்திலே நான் மடிந்து விடுவேன்.
ஆ.
அப்படியா
அதனால
ஆ.
அண்ணா?
நான் காலையிலே எழுந்த உடனே கண்ணாடியில முகத்தை பார்ப்பதை விட உன்னுடைய முகத்திலே தான் விழிப்பேன்.
ஆ. ஆ. ஆ.
அதனால முத முதலில் என்னுடைய ஜாதி தொழில் செய்வதற்காக வயிறு வியாபாரத்திற்காக செல்கிறேன்.
ஆ. ஓய். ஆ. ஆ.
உன் கையார ஒரு ரூபா கொடுத்தா அது பல மடங்கு ஆகும்.
ஆ. சரி. ராசி ராசி. ஆ.
அதனால உன் கை ராசி உன் முக ராசி என்று சொல்லுவார்கள்.
அப்படி. ஆ.
தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும்.
தொடங்கும். ஆ. நிறைவேறும். விளங்கும்.
அதனால என் தங்கையினுடைய ராசி உன் கையில ஒரு ரூபா இருந்த குடும்பம்.
ஆ.
ஆஹா அம்மா, உன் தந்தையாராகப்பட்டவ வயிறு வியாபாரம் செஞ்சு உன் கையில கொடுத்து தான் வாங்கி செல்வ. ஏனென்றால் நான் சிவனுடைய அனுகிரகத்தால் பிறந்ததனால் எனக்கு சிவரஞ்சனி என்று பெயர் வைத்து என் கையால கொடுத்து வாங்கிட்டு போனா கட்டுக்கட்டா பணம் கொண்டு வருவாரு.
பிறந்த பிள்ளை. ஆமா, வியாபாரம் நல்லா நடக்கும்.
ஒரு ராசியான கையால பணம் இருந்தா கூடமா நான் மொத மொத வியாபாரத்துக்கு போறேன்னு கேக்குறீங்களா அண்ணா?
ஆமாம்மா. ஆமா, ஒரு சின்ன பிள்ளைங்கிற மாதிரி எவ்வளவு ஒரு பாசம்.
அண்ணா,
அம்மா,
என்னிடம் இருப்பது இந்த ஒரு ரூபாய் மட்டும்தான் இருக்கிறது.
அப்படி அது போதும் அம்மா.
அண்ணா, ஒரு கவனம் கேளுங்கள்.
அம்மா, எப்படி
உன் தலையே போற ஆபத்து வந்தாலும் சரியே, இந்த ஒரு ரூபாய் நீ செலவு பண்ண கூடாது.
உன் ஞாபகமாக உன் நினைவாக வைத்துக் கொள்வேன்.
ஆமா, இந்த ஒரு ரூபாய் எடுத்து பார்த்தால் உன்னுடைய தங்கச்சி நினைப்பு தான் வர வேண்டும். ஆமா அண்ணா, அப்படியே இந்த ஒரு ரூபாய் என் நெத்திக்கு முன்னால கொண்டு வந்து தரணும் எனக்கு ஒரு சின்ன சத்தியம்.
அம்மா, இது என் தங்கை கொடுத்த காசு. இது இதுக்கு பேர் என்ன? நாணயம்.
நாணயம்.
ஒரு மனுஷன் நாணயம் கெட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா, நாணயம்.
இது நாணயம். இந்த நாணயத்தோடு நான் வைத்துக் கொண்டிருந்தால் என் தங்கை என்ன நாணயத்தோடு வாழ வைப்பார்.
அப்படி.
அதனால என் தங்கையினுடைய நினைவாக இந்த ஒரு ரூபா கொடுத்திருக்கிற இந்த எதை செலவு செய்தாலும் எதை செலவு செய்ய மாட்டேன்.
ஆமா.
இத உன் கையில கொண்டு வந்து ஒப்படைப்பேன். இது சத்தியம். இது ஒரு ரூபா கொடுத்திருக்கிறல்லம்மா, இந்த ஒரு ரூபாய வைத்து நான் வரும்போது பயங்கரமான வருமானங்களை ஜாதி தொழிலை செய்து முன்னேற்றம் அடைந்து இந்த ஒரு ரூபாய ஒரு கோடியோட வருவோமா, ஒரு கோடி பணத்தோடு வருவேன். அதனால கவலைப்படாதம்மா. இருந்தாலும் உன்னை என்னுடைய ஆசை நீ கேட்டு விட்டாய். இருந்தாலும் சாமியை குத்தி போடாதீங்க சார், முக்கியமான கதை.
ஆமா ஆமா.
என்னுடைய ஆசைக்கு தகுந்தவாறு நீ நடந்து கொண்டாய். ஆனால என் தங்கை வெளிநாடு வியாபாரத்துக்கு நான் போறேன். தங்கச்சிக்கு அண்ணன் போயிட்டு வரும்போது இது வாங்கிட்டு வா அது வாங்கிட்டு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால உன் மனதில எந்த ஆசை இருந்தாலும் வானத்துக்கு வில்லாய் வளைத்து உன் கையில் உடுப்பேன், பூமிக்கு பாயாய் சுருட்டி உன் கையில தருவேன், ஆற்று மணலுக்கு கயிறாய் திரித்து கொடுப்பேன். என் தங்கைக்காக என் உயிரையும் அர்ப்பணிப்பேன்.
அப்படி
என்ன வேண்டும் அம்மா கேளுமா.
ஓஹோ, இது எப்படி நம்ம இந்த நாடகம்லாம் வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க, இது என்ன ஏதுன்னால இது உண்மையான கதை தான்.
அப்படி.
இப்ப ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பிறந்தவங்க பச்சை புடவை எடுத்து கொடுக்கணும்னு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தாங்களா இல்லையா?
ஆமா, ஜாதகத்துல
அதே நாடகம் தான் இது.
ஆமா,
ஒரு அண்ணன் தங்கச்சியுடைய போராட்டம் தான் அந்த நாடகம். அந்த பச்சை புடவை எதுக்கு எடுத்து கொடுத்தாங்க, பச்சை வலையில எதுக்கு பிறந்தவங்க பொட்டை புள்ளிக்கு எடுத்து கொடுத்தாங்க, அந்த நாடகம் தான் இது.
அதனுடைய அறிகுறி என்ன? ஆமா
அதனால பொறுமையா தயவு செஞ்சு கேளுங்க அண்ணா.
அம்மா, உன்னுடைய ஆசை என்னம்மா?
என் கூட பிறந்த என் பொறப்பே என் சின்னண்ணா, எங்க பெரிய அண்ணனுக்கு இப்பதான் திருமணம் ஆச்சு.
தங்கையே, ஆ
தங்கா உனக்கு என்ன வேணும்னு என்ன ஒரு வார்த்தை கூட கேட்கல.
கேட்கல.
ஆனா என் கூட பிறந்தவன் தங்கா, நான் மொத மொத வியாபாரத்துக்கு போறம்மா, நீ ஆசைப்பட்டதே கேளு, நான் வரும்போது உனக்கு நான் வாங்கிட்டு வரேன் என்று உரைக்கிறேன்.
ஆமாம்மா.
அண்ணா,
தங்கையே,
உன் கூட பிறந்தவனுக்கு எனக்கு கடைசி ஆசை, அது எனக்கு நிறைவேற்றுவே அண்ணா.
தங்கையே, ஏம்மா அப்படி சொல்கிறாய்? கேளம்மா, உன் மனதிற்கு என்ன வேண்டுமோ, என்ன ஆசைப்படுகிறாய் கேள்.
அண்ணா, எனக்கு நீ போடாத ட்ரெஸ் அல்ல, எனக்கு போடாத நகைகள் அல்ல, உன் தங்கச்சிக்கு எனக்கு என்ன ஆசை அது எனக்கு கொண்டு வந்து கொடுப்பியா அண்ணா?
அம்மா, நான் தருகிறேன் அம்மா, கேளம்மா, நான் கொண்டு வருகிறேன், நான் வாங்கி வருகிறேன்.
அண்ணா, அண்ணா, ஒரு ஆசையாக என் அண்ணா கேட்டதோடு அண்ணா எனக்கு அழகானே ஒரு பச்சை பச்சை புடவை வேண்டாம். ஐயோ நான் ஆசையாக, ஐயோ எனக்கு கொண்டு வந்து அண்ணா நீ எனக்கு போடுவாயா?
அம்மா, ஏம்மா ஏம்மா உன்னை இப்படி கண்ணீர் அடிக்கிறாய்? கவலைப்படாதம்மா, நான் நான் இருக்கம்மா, நான் இருக்கிறேம்மா. கடைசி வரைக்கும் உன்னை நான் காப்பாத்துறேம்மா, கவலைப்படாதம்மா.
ஐயோ நான் பாசத்தோடு என் ஆஜனே நான் கேட்டதோடு எனக்கு பச்சை வளையலே எனக்கு கொண்டு வந்து தருவாயா?
அம்மா
என் கூட பிறந்த என் பொறப்பே
அங்க போக மாட்டேன்.
அண்ணா, எனக்கு போடாத வைரங்கள் அல்ல, எனக்கு நீ போட்டு அழக பார்க்காத ட்ரெஸ் அல்ல.
அம்மா, தங்க நகைகள் அல்ல.
அண்ணா, நான் கடைசியா உன் கூட பிறந்த உன் தங்கச்சி நான் என்ன கேக்குறேன் தெரியுமா?
ஏமா என்னமா கேட்கிற கேளுமா.
அண்ணா,
தங்கையே
எனக்கு அழகான ஒரு பச்சை புடவையும் பச்சை வளையல எனக்கு கொண்டு வந்து போடியா அண்ணா.
தங்கையே
உன் கூட பிறந்தவனுக்கு ஒரு பச்சை புடவை கொண்டு வந்து போடு.
தங்கையே,
அண்ணா
அம்மா எப்படி அபசகனமா பேசுகிறாய் தங்கையே? ஒரு நாளே நீ இப்படி கேட்டதில்லையே. அம்மா என்றைக்கும் இல்லாமல் இப்படி பேசுகிறாய்.
அண்ணா, என்னவென்று தெரியவில்லை. என்றைக்கும் இல்லாமல் உன் முகத்தை நான் கடைசியா பார்ப்பது போல்.
ஐயோ தங்கையே, அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. நான் வந்து விடுவேன் அம்மா, நான் வந்து விடுவேன். என் தங்கைக்கு எந்த குறையும் விட மாட்டேன். நான் வந்து விடுகிறேன் அம்மா.
அண்ணா
அம்மா அம்மா, எத்தனையோ மயிரம் மாணிக்கம் புத்தராக நவரத்தினம் என்று சொல்லக்கூடிய மாணிக்கத்தால கூட உனக்கு நகையெல்லாம் போட்டு அழகு பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த சாதாரண பச்சை புடவை, பச்சை வளையல், பச்சை ஜாக்கெட்டு, இப்படி பச்சைக்கல் பதித்த வைர நெக்லஸ், இது போல எல்லாமே பச்சை நிறத்தில் கேட்கிறாயே, அதுக்கு என்னம்மா அர்த்தம்?
அண்ணா, அதுதான் உரைத்தேன் அல்லவா?
அம்மா,
எனக்கு நீங்க போடாத ட்ரெஸ் எல்லாம் பார்க்காத அழகு அல்ல, அத்தனை ட்ரெஸ்ஸும் போட்டு எனக்கு அழகு பார்த்துட்டீங்க. ஆனா அந்த பச்சை புடவை மேல எனக்கு ஒரு ஆசை, அது எனக்கு கொண்டு வந்து கொடுப்பீங்களா அண்ணா?
பச்சை என்றால் வெற்றியின் சின்னம் பச்சை. என் அண்ணன் என்றைக்கும் இல்லாமல் இன்று புதிதாக அயல் நாடு வெளியூர் போறாரு, கங்காநாத தேசம் போகிற தொழில வெற்றி அடைய வேண்டும். வெற்றியின் சின்னம் பச்சை, என் தங்கையினுடைய வெற்றி வாக்கு. அதனால பாசத்தின் அறிகுறி பச்சை. அதனால இந்த அண்ணனுக்கும் தங்கைக்கும் உள்ள பாசத்தை காட்டுவதற்காக, ஒரு உறவை காட்டுவதற்காக, ஒரு நெருக்கத்தை காட்டுவதற்காக அண்ணன் தங்கையினுடைய அடையாள சின்னம் பச்சை.
ஆமா அண்ணா,
அடேங்கப்பா. அதனாலதான் பிறந்தவங்க எல்லாம் தங்கச்சிக்கு கூட பிறந்த பொம்பளைங்களுக்கு பச்சை புடவை எடுத்து கொடுத்தாங்க.
ஆமா அண்ணா. அண்ணா, அது மட்டுமல்ல, எனக்கு இந்த பச்சை புடவையும் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் எனக்கு கொண்டு வந்து தரணும் எனக்கு சத்தியம்.
ஆ அம்மா, நீ கேட்டபடி நீ சொன்னபடி இந்த ஒரு ரூபா நாணயத்தையும் பச்சை புடவை, பச்சை வளையல், பச்சை ஜாக்கெட்டு, வைரக்கல் பதித்த பச்சை நெக்லஸ் அனைத்துமே, பச்சை ரிப்பன் அனைத்துமே கொண்டு வந்து என் தங்கைக்காக தருவேன். இதோ இது சத்தியம்.
அண்ணா, இந்த தங்கச்சியை வியாபாரம் செய்து விட்டு சீக்கிரம் வந்து பார்த்து விடு அண்ணா.
நிலவிற்கு வானம் உண்டு, மரத்திற்கு ஒரு கிளைகள் உண்டு, எனக்கென்று என் தங்கை உண்டு, என் தங்கைக்கு என்று நான் உண்டு. ஓர் உயிர் ஈருடலாய் வாழ்வேன். நான் உனக்காக, நான் தந்தையாருக்காக, நம் குடும்பத்திற்காக உழைத்து கடனை அடைத்து பச்சை புடவை இந்த ஒரு ரூபா நாணயத்தோடு வருவேன் அம்மா. சத்தியம்.
சென்று வா அண்ணா.
பத்திரமாக
அண்ணா, சென்று வாருங்கள்.
போய் வருகிறேன். பிறந்தாலும் இப்படி ஒரு தங்கச்சியோட பிறந்ததுக்கு நான் பெருமைப்படுறேன். என்ன பண்றது, அப்பா பட்ட கடனை அடைக்கணும்.
கடன் கட்டணுமே.
அப்பாவை பாக்குறதா தங்கச்சி பாக்குறதா? வயசான காலத்துல ஒரு புள்ளையா பிறந்தா அப்பா பட்ட கடனை கட்டுவதற்கு தான் ஒரு புள்ள, திங்க முடியாத சோத்து தின்பதற்கு தான் ஒரு புள்ள.
கதை அப்படி, கதை அப்படி.
ஆமா, செய்ய முடியாத வேலையை செய்வதற்கு தான் ஒரு புள்ள. சாமி? அதனால நான் வெளிநாடு வியாபாரத்திற்கு என் சொந்த நாட்டை விட்டு அயல்நாடு சென்று வருகிறேன். சொந்த நாட்டை நானே விட்டு அயல்நாடு தேடி போறேன். நடந்தார் நடந்தாரே.
அம்மா அம்மா,
என்னப்பா
தம்பியாகப்பட்டவன் என்னுடைய
ஏங்க தாய்க்கு தலை ஏப்பா என்ன விஷயம்?
ஏய்,
அண்ணனுடைய கடனை தீர்க்க தம்பி வெளிநாடு வியாபாரம் சென்று விட்டான்.
ஆமா, சின்னவனோ வெளிநாட்டுக்கு சென்று விட்டான்.
எங்க கடன் கல்யாண கடன் தீர்க்கிறதுக்கு அவன் வந்து கடனுக்கு வந்து சம்பாதிக்கிறான். நான் ஒரு சாத்துக்கு சோத்துக்காவது சம்பாதிக்கணும்ல, அதனால உள்ளூர் பார்த்துட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஓஹோ,
என்னப்பா நாட்டு சீட்டு சம்பாதிக்கிறியா?
ஏய்,
ஏங்க இப்படி பையனை இப்படி பண்றீங்க?
நான் உள்ளூர் வியாபாரம் பண்ணி பண்ணி வரமா.
சின்ன குழந்தை நினைப்பு உனக்கு.
சாப்பாடு சம்பாதிக்கிற.
ஆமா, அவன் சாத்துக்கு அவன் சோத்துக்கு சம்பாதிச்சா சாத்துக்கு சம்பாதிக்கணும்ல.
ஆமா, அதனால எல்லாத்தையும் மாதிரி உன்னையும் மதிக்கணும்.
நான் வீட்டுல இருந்து என்ன பண்றது? ம் ஆ போயிட்டுமா?
ஏன்னா நாலு பேரு பாரு, அண்ணன் பட்ட கண்ண தம்பி கட்ட வெளியூர் வேலைக்கு போயிட்டான்
தம்பி
ஆ
பாரு, அண்ணன் மாதிரி மலை கல்லாட்ட வீட்டுல இருக்கிறான்னு சொல்லி நாலு பேர் கேவலம் பேசுவாங்க. நான் உள்ளூர் வேலைக்கு போய்
பாரு, உக்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு இருந்தாலும் வந்து அவனே கூட வந்து சொல்லிவிடுவான். அவன் வே
அப்பா பட்ட க கடனை மகன் தீர்த்துக்கிறீங்க.
ஆமா,
சரிப்பா, உன் மனைவி கூப்பிட்டு சொல்லிட்டு போப்பா.
அப்படின்னா போயிட்டு வரியா?
என் பொண்டாட்டி கூட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன்.
ஆமாப்பா, என்னதாலும் எங்களுக்கு அப்புறம் உனக்கு தானே அவ மனைவி தாய் போல.
ஆமாப்பா,
கூப்பிட்டு உன் பொண்டாட்டி ஒரு வாரம் சொல்லுப்பா.
ஆ
பத்திரமா இரு, போயிட்டு வாப்பா.
வாங்க.
தேவி சிந்தாமணி,
ஏயா?
தேவி சிந்தாமணி.
ஏங்க எங்க இருக்கிறீங்க?
ஏய், இங்க தாண்டிக்கிறேன்.
ஏங்க பாசமா கூப்பிட்டீங்க இன்னைக்கு தான்.
சரிப்பா, கொஞ்சம் தேவி, தம்பியாகப்பட்டவன் நம்ம இருவருடைய கடனை தீர்க்க வெளிநாடு போயிட்டான்.
ஆ ஆ சரி,
அவன் சாத்து சோத்துக்கு சம்பாதிச்சா சாத்துக்காவது சம்பாதிக்கணும்ல.
ஆமாங்க.
அதனால உள்ளூர் வியாபாரம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரி,
வரும் வரைக்கும் என் தாய்க்கும் என் தந்தைக்கும் என் தங்கைக்கும் எந்த ஒரு இடிவாரும் யாராமல் பத்திரமா பாத்துக்கணும்.
அப்படியா?
உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறடி.
என்ன நம்புங்க.
எனக்கு தெரியும், எங்க ஆயா மவராசி வரவதான் எங்க ஊரு நாலா இருக்கு.
ஏங்க நீங்க கவலைப்படாதீங்க.
பாத்துக்குவா.
உங்க தாயும் தந்தையும் தங்கையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க கவலவே பட வேண்டாம்.
கவனிக்கிற கவனிப்புற
நீங்க பார்த்து பதினமா காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் ஆனா பொழுதானா வீடு வந்து சேர்றீங்க.
கவனிக்கிற கவனிப்பு கவனிப்புற இந்த வெள்ளாய் படுகிற எந்த பொம்பளை இப்படி கவனிக்க முடியாது.
நான் கொடுக்குற குடுக்கல அவங்களே வேணாம் வேணாம்பாங்க.
என்ன தெரியும்?
சாப்பாடு சாதமும்
அப்படியா ஆயா மவராசி? டேய் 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 ஆடா டேய்,
அப்படியே ரெண்டு கையில ரெண்டு எடுத்துக்கோ. ரெண்டு கையில ரெண்டு கையில ஒரு கையில விளக்கமாறு, ஒரு கையில செருப்பு, இந்த கையில சாம்பார், இந்த கையில சாப்பாடு.
என் பொண்டாட்டி பொண்டாட்டி தான்.
ஆமாங்க.
எங்க ஆயா மவராசி சண்டால தாய்க்கு வாங்கடா. மவராசி, என் வீட்டுக்கு வந்து கால் எடுத்து வச்ச
குப்பு குப்பு குப்புன்னு
இதுவே எனக்கு நாலு தாய் பொண்டாட்டியல்.
சரிங்க, பார்த்து பத்திரமாக போய் வாருங்க.
போயிட்டு வரட்டுமா?
நான் அரண்மனையில் இருக்கிறேன்.
ஆகட்டும்.
இப்பதான் வீடே சு- அப்படியே அப்படியே கலகல கல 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 கலன்னு இருக்குது. எல்லாம் ராவும் பகலுமா சத்தமும் சடுவுமாய் ஒரு சித்திரவதையான சித்திரவதை இந்த வீட்டுல எனக்கு. எங்க போயிருப்பான் என் நாத்தனா? கண்ணு கருத்துமா பார்த்து பதறமா பால் ஒரு ரூபா சோறு ரூபா கூட்டி நல்லா பார்த்து கூட என் புருஷன் ஒரு பக்கம், என் கொழுந்தனாருக்கான அண்ணி உங்களை நம்பித்தான் விட்டுட்டு போயிருக்கிறேன், என் பிள்ளை பசங்க தங்கச்சி பத்திரமா பார்த்தேன். அந்த புட்டவன் ஒரு பக்கம். நான் ரெண்டு பக்கமும் மாட்டிட்டு நான் எந்த பக்கம் நான் தாலி இருக்கிறதுனே தெரியல. அடியே சிவரஞ்சினி, வாடி அம்மா இங்க வெளியே.